ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ராசி பலன்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் அடுத்ததாக தனுசு ராசிக்கான ராசி பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மாதம் ஒரு மாதிரியும், அடுத்த ஒரு ஒன்பது மாதங்கள் வேறு மாதிரி இருக்க போகுது. இந்த தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியாதிபதியே குரு பகவான் தான். அவர் எட்டாம் இடத்துல உச்சம் பலம் பெறும்போது பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். முதல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தில் ஏமாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் யாரை நம்பி கொடுத்தாலும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பணம் திருப்பி வராது. அதேமாதிரி பண பரிவர்த்தனை செய்யக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பேங்க்குக்கு பணம் கொண்டு போகிறீங்க, கவனமாக கொண்டு போங்க. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, கவனமாக பண்ணுங்கள். அதேமாதிரி ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அதற்கான முயற்சிகளை கம்மி பண்ணிக்கங்க. கண்டிப்பாக நஷ்டத்தை அடையக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக ஜூன் மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஏழு மாதம் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிபி, கொலஸ்ட்ரால், ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபடுவதற்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த டைமில் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் உங்களுடைய மருத்துவ காப்பீடு, இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா என்னடா அது எடுத்தோடனே நெகட்டிவாக சொல்கிறீங்களே சார், பயமுறுத்துறீங்களா சார்? பயமுறுத்துறதுக்காக கிடையாது, இது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு நாலாம் அதிபதி எட்டில் இருக்க போகிறார். அப்போ வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. வீடு வாங்கும்போது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி டாக்குமெண்ட் செக் செக் பண்ணுங்கள். வண்டி வாங்கும்போது தேவையா, வீடு வாங்கும்போது தேவையா, எனக்கு நான் இந்த லட்சம் இவ்வளோ லட்சம் போட்டு நான் வீடு வாங்கணுமா வண்டி வாங்கணுமான்ற ஒரு வாட்டி நாலு வாட்டி பார்த்துக்குங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் அம்மாவுடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவா அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெகுலராக ட்ரீட்மெண்ட் அம்மாவுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னாவே அம்மா மேலே ரொம்ப அன்பாக இருப்பீங்க. அந்த அன்புக்கு பாத்திரமான அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, கவனமாக இருங்க. அதே போல் இந்த ஜூனுக்கு முன்னாடி சில நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லாருமே வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்தில் சில விஷயங்கள்லாம் செய்ய முடியுமான்னு பாருங்கள். உங்கள் ராசியாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை மாற்றம் செய்யலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. வேறு ஊர் மாறுறது, வெளியூர் மாறுறது, வெளிநாடு மாறுறது, இது சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு வெற்றியை கொடுப்பார். நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்த மூலம் பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், திருமணம் ஆகாமல் இருக்கும். அதுவும் மூல நட்சத்திரம் அப்படின்னாவே மூல நட்சத்திரம்னா மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி வச்சதுனால நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அந்த கல்யாண வைபவங்கள் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். தொழிலில் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மாதம் நல்லா இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சிறப்பாக இருப்பீங்க, நிறைய சம்பாதிப்பீங்க, நிறைய விஷயங்கள். ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பார், லாபங்கள் நிறைய வரும், நிறைய பண வரவுகள் வரும். அந்த பண வரவு வருது, நிறைய லாபம் வருதுன்னு ஜூனுக்கு மேலே ரொம்ப போட்டு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா பிரச்சனை மாட்டிப்பீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த வரக்கூடிய அந்த ஐந்து மாதங்கள், அதாவது ஜனவரிலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வேலை மாற்றம் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதே போல் அரசாங்க வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. பேங்க் எக்ஸாம் எழுதுறது, அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறதுல ஒரு வெற்றி கிடைக்கும், அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் இருக்குது. அதுக்கப்புறம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு மூணாம் இடத்தில் கேது. இந்த மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுனால முயற்சிகள் தடைபடும். அப்போ முயற்சிகள் தடைபடும் போது என்ன பண்ணுவீங்க? ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எனக்கு நடக்கலை அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் நிறைய தனுசு ராசி என்பது சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணுங்க, மூணு வாட்டி முயற்சி பண்ணுங்க, அப்போ தான் நடக்கும். அதே போல் இளைய சகோதரம் சகோதரி சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் கொடுக்கல் வாங்கல், அவங்களுக்காக கடன் வாங்குறது, அவங்களுக்கு கடன் கொடுக்கறது சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா முயற்சிகள் தடைபடும். அதனால் உங்களுக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ண கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல் அந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இளைய சகோதரம் சார்ந்த வழியில், இளைய சகோதரம் சகோதரி சார்ந்த வழியில் ஒரு பிரச்சனைகள், ஒரு கடன், அவங்களுக்காக கடன் வாங்குறது, அவங்களுக்கு கடன் கொடுத்து கஷ்டப்படுற சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் ஒன்பதாம் இடத்துல கேது, அப்பா வழியில் ஏதாவது ஒரு கடன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் அப்பா வழி சொத்துக்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அப்பா கிட்ட போய் பணம் கேட்டேன் அவர் கொடுக்கல சண்டை போட்டார், அப்பா கிட்ட சொத்து கேட்டேன் அவர் எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி என்பது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா அவங்களுடைய உடல்நலத்தில் ராசியாதிபதியே எட்டில் இருக்கார், உச்சம் வேற பெறார். அப்போ என்னென்னா இவங்களாம் தேவையெல்லாம் ஒழுங்காக சாப்பிடாம செய்யாமல் ஒழுங்காக ஹெல்த்தை பார்த்துக்காம எங்கேயாவது உடல்நல பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால மார்பகம் சார்ந்த பிரச்சனைகள் பெண்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஹார்ட் சம்பந்தமான ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது ஆண்களுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மாதம் எல்லாமே சூப்பர், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நல்லபடியாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு மாதங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக தனுசு ராசி என்பவர்கள் ஏமாறக்கூடிய விஷயம் என்னென்னா உறவுகளாலையும் பண பிரச்சனைனால தான். நிறைய பேருக்கு போய் கேட்டிங்க அப்படின்னா எனக்கு உறவுகளால் நிறைய நஷ்டம், பண பிரச்சனை, கடன், ஏமாந்துட்டேன், இந்த மாதிரி பிரச்சனை சொல்லுவாங்க. அது ஜூன் மாதத்துக்கு மேலே நடைபெறுவதற்கான திருப்பி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் தேறி வந்துட்டு இருக்கீங்க, ஏழரை சனிலாம் தாண்டி இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கீங்க. திருப்பி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை மாற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஒரு ஏழு மாதம் இருக்குது. கவனமாக இருப்பது சிறப்பு.
ஓகே, ரொம்ப சிறப்பாக இந்த ராசிக்கு இந்த ஆண்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த ஆண்டு அவங்களோட முயற்சி எல்லாமே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம்?
இந்த தனுசு ராசி என்பவர்கள் ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும் ஒன்று. அதே போல் வீட்லேயே மகாலட்சுமி வழிபாடு, இல்லை சிவன் கோயிலில் போனீங்கன்னா சிவன் கோயிலில் பின்னாடி வந்து கஜலட்சுமி வச்சுருப்பாங்க. அந்த கஜலட்சுமி வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், கணவன் மனைவி அந்யுன்யம் ஏற்படும். நீண்ட நாளாக எனக்கு பணம் வரல, எனக்கு உடல்நல பாதிப்புகள், திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த கஜலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு நல்ல மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும்.
ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிக்கான ராசி பலன்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.